ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. குமரேசன்னு ஒரு பக்தர் தினமும் வேலை முடிஞ்சு ராத்திரி எட்டு ஒம்பது மணிக்கு காஞ்சிபுரம் திரும்பி வந்ததும் மடத்துக்கு வருவார். பெரியவா தூங்கிறதுக்கு முன்னாடி பேப்பரில் செய்தியெல்லாம் படித்து காட்டுவார். ஒரு நாள் ராத்திரி குமரேசன் வந்துட்டானான்னு பெரியவா கேட்டார். வர நேரம்தான்னு ஒரு தொண்டர் சொல்லிகிட்டே இருக்கிறச்சேயே குமரேசன் வந்துட்டார். செய்தித்தாள்களை படிக்கிறச்சே, குமரேசா எனக்கு எம்ஜிஆரை பார்க்கணும் போல இருக்கு, நீ போய் சொல்லிட்டு வரையான்னு பெரியவா சொன்னார். அப்போதான் எம்ஜிஆர் உடம்பு சரியாகி அமெரிக்காலேருந்து திரும்பி வந்திருந்தார். இந்த குடுமையோடு போனேன்னா அங்கே செக்யூரிட்டி கூட என்னை உள்ளே விட மாட்டான், நான் போய் எங்கே சொல்லிட்டு வருதுன்னார் குமரேசன். சரிப்போ, அவராக எப்போ வராரோ அப்போ வரட்டும், ஒருவேளை வந்தால் அவரோட கார் பின்பக்கமாக உள்ளே வரட்டும், நான் கிணத்துங்கிட்டக்க உட்காந்துக்கிறேன், மற்ற ரெண்டு சுவாமிகளையும் அங்கேயே வர சொல்லிடலாம், எம்ஜிஆரால் ஜாஸ்தி நடக்க முடியாது, நாங்கள் எல்லாம் ஒரே இடத்துலையே இருக்கோம், சரிதானே அப்படின்னார். சரி பெரியவா, அதெல்லாம் எம்ஜிஆர் வரச்சே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னார் குமரேசன். மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை மடத்தில் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருந்தது. அப்போ இதயம் பேசுகிறது மணியனும் எழுத்தாளர் சுபாஷினியும் அங்கே வந்தா. மணியன் பெரியவா கிட்டக்க தனியாக பேசணுமா அப்படின்னு பெரியவாட்ட கண்ணன் மாமாங்கிற தொண்டர் சொன்னார். பெரியவா சரின்னு சைகை காட்ட, பெரியவாளை பார்க்க எம்ஜிஆர் ஆசைப்படுறார், உத்தரவு கொடுத்தா சாயங்காலமாக வருவார்னார் மணியன். முதல் நாள் ராத்திரி தான் பெரியவா குமரேசன் கிட்ட தன்னோட விருப்பத்தை சொன்னார். இன்னைக்கு எம்ஜிஆர் தானே வரதா செய்தி சொல்லி அனுப்பியிருக்கார். இதை என்னன்னு சொல்கிறது? கலெக்டர் மற்றும் போலீஸ் உயர் அதிகாரிகளுக்கு மட்டும் எம்ஜிஆர் வரது சொல்லப்பட்டது. கூட்டம் அதிகமாயிடுங்கிறதுனால மடத்துலேயும் விஷயத்தை ரகசியமாக வச்சுருந்தா. வெளியில் வெளிநாட்டு அதிபர் வரதா சொல்லி பாதுகாப்பு ஏற்பாடெல்லாம் பண்ணினா. நேரம் ஆக ஆக இது ஊரறிஞ்ச ரகசியமாக ஆயிடுத்து. மடம் பரபரப்பாக இருந்தது. பெரியவா சொன்ன மாதிரியே மத்தியானம் மூணு மணிக்கு கார் பின்பக்கமாக வந்தது. பெரியவா கிணத்தடியில் கம்பளம் விரித்து அதில் பலகையில் உட்காந்துருந்தார். மற்ற ரெண்டு சுவாமிகளும் அங்கேயே வந்துட்டா. குறிப்பிட்ட நேரத்தில் எம்ஜிஆர் ஜானகி அம்மையாரோட வந்தார். ரெண்டு பேரும் உட்காந்தா. சுமார் பத்து நிமிஷங்கள் ஒரே அமைதி. பெரியவாளும் தியானத்தில் இருந்தார். எம்ஜிஆர் கண்கள்லேருந்து கண்ணீர் அருவியாக கொட்டித்து. ஜானகி அம்மையாரும் கண்களில் கண்ணீர் மல்க பெரியவாளோட கால்களில் விழுந்தார். கண்ணன் மாமாங்கிற தொண்டர் பக்கத்தில் உட்காந்துருந்தார். பொதுவாக அவர் தான் விஐபி வரச்செல்லாம் பக்கத்தில் இருப்பார். ஆங்கில மொழிபெயர்ப்பு இத்தியாதிகள் எல்லாம் பண்ணுவார்.
பத்து நிமிஷங்களுக்கு அப்புறம் பெரியவா கண்ணை திறந்து உடல் நலம் எப்படி இருக்குன்னு செய்கையில் கேட்க எம்ஜிஆரும் தலையை ஆட்டி கைகளால் தன்னோட நலத்தை பற்றி பதில் சொன்னார். பழங்கள் பூக்கள்னு வரிசையாக பத்து பதினஞ்சு தட்டுகள் பெரியவா முன்னாடி வைக்கப்பட்டன. பெரியவா அதையெல்லாம் அன்போடு தொட்டு பார்த்தார். கண்ணன் மாமா எல்லா பொட்டலங்களையும் பிரிக்க ஒரு குறிப்பிட்ட தட்டு வந்தப்போ பெரியவா எம்ஜிஆர் ரெண்டு பேருமே அதை திறக்க வேண்டாம்னு சைகை காட்டினார். ஜானகி அம்மையார்கிட்ட அறுவை சிகிச்சை பற்றியும் தற்போது வழங்கப்படும் மருந்துகள் பற்றியும் ஆர்வத்தோடு கேட்டு தெரிஞ்சின்றார் பெரியவா. டிபார்ட்மெண்ட்டில் ஒருத்தர் பேரை சொல்லி, அவர் இருந்தாரே, அவரை ஏன் வெளியில் அனுப்பின, அவன் நல்லவனாச்சேன்னார் பெரியவா. எம்ஜிஆரும் தன்னோட செயலாளரை பார்க்க அவர் ஒரு காரணத்தை சொன்னார். பெரியவரும் அவரை மன்னிச்சு சேர்த்துக்க சொன்னார். எம்ஜிஆர் தலையசைச்சு மகிழ்ச்சியோட புன்னகைச்சார். மறுவாரம் அந்த டிபார்ட்மெண்ட் மனிதர் தான் மீண்டும் வேலையில் சேர்ந்ததை பற்றி பெரியவா கிட்ட தரிசனம் பண்ண வந்தப்போ சொன்னார். நிறைய விஷயங்களை பற்றி பேசினார் ரெண்டு பேரும். ஒரு அரை மணி நேரம் இந்த சந்திப்பு நீடிச்சுது. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் புறப்பட்டுட்டா. எம்ஜிஆரோட கார் உள்ளேயே வந்தது. அதில் அவர் ஏறிக்க கார் மெதுவாக நகர்ந்தது. மடத்துக்கு வெளியில் கட்டுக்கடங்காத கூட்டம். அதை பார்த்துட்டு எம்ஜிஆர் எல்லாருக்கும் கையை அசைச்சிட்டு போனார். எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். அங்கே வந்த பழங்கள் மற்றும் பொருட்களை எல்லாம் மடத்தோட உக்ரான அறையில் கொண்டு போய் வச்சா. சாயங்காலம் சுமார் அஞ்சு மணிக்கு மணியன் மீண்டும் அவசர அவசரமாக வந்தார். இங்கே இருந்த தட்டு எல்லாம் எங்கன்னார் பதட்டத்தோட. பாலு மாமா காதில் ரகசியமாக என்னவோ சொன்னார். அவரும் பெரியவா கிட்ட சொன்னார். பெரியவா அமைதியா, எங்கேயும் போகாது, உக்ரான உள்ள தேட சொல்லுன்னார். எல்லாரும் உக்ரான அறைக்கு போய் அந்த தட்டை தேடி கண்டுபிடிச்சு எடுத்துட்டு வந்து திரும்பி பெரியவா கிட்ட வந்தா. அதை பெரியவா தொட்டு பார்த்தார், சிரிச்சார். அதுக்கப்புறம் பாலு மாமாவை விட்டு பிரிக்க சொன்னார். இதை தான் முதல்ல ரெண்டு பேரும் பிரிக்க வேண்டாம்னு சொன்ன தட்டு. அதில் ஒரு குறிப்பிட்ட தொகை பணம் இருந்தது. இது காணாமல் போயிருந்தா மடத்துக்குன்னா கெட்ட பேர் வந்திருக்கோன்னார் பாலு மாமா. அது எனக்காக அவன் கொடுத்தது, எதுவும் காணாமல் போகாது, மடத்து கணக்கில் இதை வரவு வைக்க சொல்லுன்னார் பெரியவா. எம்ஜிஆர் அவர்களுக்கு பெரியவா கிட்ட அளவுக்கு அதிகமான பக்தியும் ஈடுபாடும் மரியாதையும் இருந்தது. அதனால் மகா பெரியவாளை தரிசிக்க அடிக்கடி வருவார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.